நேயர்களே, போன நிகழ்ச்சியில நம்ம வடகிழக்கில் தண்ணீர் தொட்டியை பார்த்தோம். இப்பொழுது வடமேற்கு, நார்த் வெஸ்ட்டு, நார்த் வெஸ்ட்டில் தண்ணீர் தொட்டி இருக்கலாமா? நார்த் வெஸ்ட்டில் போரிங் இருக்கலாமா? நார்த் வெஸ்ட்டில் கிணறு, போரிங் அல்லது தண்ணீரை பிடித்து வைக்கலாமா? பாருங்க, நார்த் வெஸ்ட்டில் மேற்கு திசை வீட்டுகளில் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு அர்த்தம் புரியவில்லை மக்களுக்கு. நான் வைக்கக்கூடாது என்று சொன்னால் ரொம்ப பேருக்கு மன கஷ்டம் வரும். நான் காரணத்தை சொல்கிறேன், அதை கவனிங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்களே அதை மாற்றி அமைக்கலாம். பாருங்க, வடமேற்கு என்று சொல்லும் பொழுது சந்திரனின் பாகம், அந்த இடத்துக்கு பேர் சந்திரன், நார்த் வெஸ்ட், வாய்வு மூலை என்று சொல்லுவோம். வாய்வு என்றால் அந்த இடத்துல காற்று வருமா? இல்லை. அந்த இடத்துக்கு அதிபதி கிரகம் சந்திரன். அந்த சந்திரனுடைய இடம் அங்கு இருக்கும் பொழுது அந்த இடம் சாந்தமான இடம், சில்லுனான இடம். ஆனால் அந்த இடத்தில் தண்ணீர் கிணறு இருந்ததுன்னா, இப்பொழுது அந்த வீடு மேற்கு திசை வீடாக இருந்து அந்த இடத்தில் தண்ணீர் இருந்தால் அந்த வீட்டின் அதிபதி, கிணறு சொல்கிறேன், அந்த வீட்டு அதிபதிக்கு அவளுடைய வாரிசுடைய சிந்தனை எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். பசங்க பெரியவங்க ஆவாங்களா, நல்லவங்களா இருப்பாங்களா, வாழ்க்கை நல்லா இருக்குமா, எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தூக்கம் சரியாக வராது, கனவு அதிகமாக வரும், கனவின் முன்னோர்கள் அதிகமாக வருவார்கள். ஏனென்றால் தண்ணீர் வாயுவில் இருக்கும் பொழுது அந்த பித்திரஸ்தானம், பித்திரர்கள் அங்கு வந்து போவார்கள். பித்திரர்கள் வரும் பொழுது வீட்டில் யாருக்காவது தீட்டு இருந்தால் அல்லது தீட்டை தொட்டுக்கிட்டு வந்து விட்டால் அவர்களுக்கு கனவுகள் அதிகமாக வரும். அந்த இடத்தில் நீங்க தண்ணீர் தொட்டி சம்பு கட்டி வச்சிருக்கீங்க. சம்பு கட்டி வச்சிருந்தால் அதுலேயும் நீங்கள் தண்ணி ஸ்டோர் பண்ணுறீங்க. அது ரெண்டு நாளில் ஒரு வாட்டி வருதா, நாலு நாளில் ஒரு வாட்டி வருதா தெரியாது, ஸ்டோர் பண்ணுறீங்க. அந்த தண்ணி எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ பாருங்கள், நார்த்து வெஸ்ட்டில் தண்ணி ஸ்டோர் பண்ணும் பொழுது டேங்க் சதுரமாக இருக்கும். மீண்டும் கிழக்கில் சொன்ன மாதிரியே சொல்கிறேன், வீடு அகலம் கம்மியாக இருந்தால், வீடு அகலம் கம்மியாக இருந்தால் எட்டு அடி பத்து அடி பன்னெண்டு அடி இருந்ததுன்னா நீங்கள் நார்த் வெஸ்டில் ஒரு டேங்க் போட்டால் அது மத்திய பாகம் வரைக்கும் போகும். அதாவது அந்த பூமியை அப்படியே பிடிக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வீட்டில் கால் நோயாளிகள் அதிகமாக இருப்பாங்க. சில பேருக்கு காலில் ஆக்சிடென்ட் நடக்கும், சில பேருக்கு கணவன் மனைவியுடைய பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் தண்ணி இருக்குது, அது மேலே ஒரு ரூம் இருக்குது, அதில் நீங்கள் படுத்துட்டீங்கன்னா, நார்த் வெஸ்டில் படுத்துட்டீங்கன்னா, அகலமான வீட்டுக்கு, சின்ன வீட்டுக்கு இன்னொரு வாட்டி சொல்கிறேன், அகலமான வீடு இருக்குது உங்களுக்கு, fifteen by fifteen, fifteen by twenty அந்த மாதிரி ரூம் இருக்குது. ஆனால் உங்கள் ரூமுக்கு கீழே வாட்டர் டேங்க் இருக்குது. கண்டிப்பாக அந்த ரூமில் படுக்கிறவர்களுக்கு ஒரு ஃப்ராக்சர் காலில் இருக்கும், அல்லது முதுகு தண்டில் பிரச்சனை இருக்கும். முதுகு தண்டில் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் அந்த திசையில் சந்திரன் மனக்காரகன். நீங்கள் படுக்கிறீங்க, ரெஸ்ட் பண்ணுறீங்க, இல் வாழ்க்கையில் சுகத்தை பார்க்குறீங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த சுக்கிரன் அங்கே ஆக்டிவேட் ஆகும். சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் ஒத்துக்காது. அதனால் முதுகு தண்டில் வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பசங்களுடைய படிப்பு ரொம்ப பாதிக்கும். ஏனென்றால் சந்திரன் அதிகமாக தண்ணீரை பார்த்ததுன்னா வேவ் லென்த் அதிகமாக ஓடினே இருக்கும், அங்கேயும் இங்கேயும் சுற்றினே இருப்பாங்க. பசங்களுடைய படிப்பு குறையும். நீங்கள் அந்த இடத்துல வெளியிலேருந்து தண்ணி பிடிச்சு வைக்கிறீங்க, தண்ணி வரல பாருங்கள். தண்ணி பிரித்து வைக்கும் பொழுது அதே நார்த் வெஸ்டில் நீங்கள் வந்து அண்டாங்குண்டாவில் தண்ணி பிடிச்சி வச்சா பரவாயில்ல. அங்கே டார்க் ப்ளூ கலரில், டார்க் க்ரீன் கலரில் பிளாஸ்டிக் தவளைலெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா, அண்டாங்குண்டாவில் தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா அது வந்து மனதை ரொம்ப அதிகமாக பாதிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடாது. சார் எங்கள் வீட்டில் இடமே இல்லை சார், என்ன செய்கிறது? இப்பொழுது அகலம் கம்மியான வீடு, அகலம் கம்மியான வீடு இருக்குது, நீங்கள் பெருசாக டேங்கை போட்டுட்டீங்க, அது பாதிக்கு மேலே போகும். ஏன்னா பத்தடி இருந்ததுன்னா நாலு அடி இல்லை ரெண்டு அடி டேங்க் கட்ட முடியாது. நீங்கள் ஒரு எட்டு அடிக்கு போடுவீங்க. எட்டு அடிக்கு போட்டால் அது வீட்டில் நுழைஞ்ச உடனே தண்ணீர் தொட்டி இருக்கும். தண்ணீர் தொட்டி இருந்து அதை ஃபுல்லாக நீங்கள் மேலே படுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல் த்ரீ எல் ஃபோரில் முதுகில் எல் த்ரீ எல் ஃபோர் எலும்பில் ஆப்ரேஷன் நடக்கிற அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும்.
அதே நேரத்தில் இந்த வீட்டுகளில் கீழே தண்ணீர், மேலே சமையல் அறை, முதல் மாடியில் சமையல் அறை, அகலம் கம்மியாக இருந்தாலும் சில அட்ஜஸ்ட்மெண்ட் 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 எல்லாம் பண்ணுவீங்க. மேலே தண்ணீர் இருந்ததுன்னா அந்த வீட்டில் மருமகள் வாழ முடியாது, மாமியார் மருமகளுக்கு சண்டை இருக்கும், கணவர் மனைவிக்கு சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நம்ம மேற்கு வீடு வாங்கிட்டோம்னா அல்லது தெற்கு வீடு வாங்கிட்டோம்னா வடமேற்கில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் உடைய சிஸ்டத்தை வைக்காமல் வடக்கு மத்திய பகுதியில் வைங்க, வடகிழக்கில் வைங்க. ஆவற வரைக்கும் நார்த் வெஸ்டில் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொண்டால் அது நன்மையே செய்யும். நேர்களே, நம்ம இப்போ பார்த்தது வட மேற்கு. வடமேற்கில் தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடாது என்று சொல்வேன். முடிஞ்ச அளவுக்கு பிடித்து வைக்காமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.